மொத்தத்தில் 5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் 1.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு வீடு, பழைய வீடு, கட்டை குத்தின வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த வீட்டோட வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு சின்னதாக ஒரு ஹால், அடுத்தாக்கில் ஒரு பெட்ரூம், சிம்பிளாக ஒரு பெட்ரூம், அடுத்ததாக ஒரு கிச்சன் ஸ்பேஸு, சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்குது. இந்த வீட்டோடைய உரிமையாளர் சொல்கிற விலை மொத்தத்தில் 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பழைய வீடு, கட்டை குத்தின வீடுங்க. அந்த வீடு கட்டி கிட்டத்தட்ட 40-50 வருஷம் ஆகுது. இந்த வீடை பொறுத்தளவுக்கு இதோட வழிபாதை பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி வழிபாதை தான் இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்துக்கு போகிற வழியில் வெங்கடாம்பட்டி அப்படின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரியான குறைஞ்ச பட்ஜெட்டில் இருக்க வீடை நீங்கள் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டில் மேலே ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் ரூம் இருக்குது. சுற்றிலும் நிறையா வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா தான். சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சுற்றிலும் நிறையா வீடுகள் இருக்குது, கிராமப்புற வீடு. வீடியோ நம்பருக்கு தேவைப்பட்டால் கூப்பிடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.